ஆங்கா புடிச்சின்னு போய் கட்டுப்பா, உனக்கு நேரம் நல்லா இருக்குது. ஏய் கொட்டை கட்டுறா. இதா வா. அவன்
போதும் போதும், நான் குத்தி அவ்வளோ மாவது வா. அஜகட போதும் குத்தி அவ்வளோதான்.
ஆசாமி உஷாராக தான் போகிறாரு.
உஷாரு.
இப்போ நம்ம Yuvraj Naidu அண்ணன் ஃபார்முக்கு வந்திருக்கிறோம். நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குது, நம்ம ஃபார்மோட அட்ரஸ் மட்டும் ஒரு தடவை சொல்லிடுங்க.
குடியாத்தம் to Chittoor road,
குடியாத்தம் to Chittoor ரோட்டில்
ராமாபுரம் மேட்டில்,
ராமாபுரம் மேட்டில். மேக்ஸிமம் போன வருஷமே வந்திருப்போம். இவர்கிட்ட தான் ஒரு 4 கடாய் வாங்கியிருந்தோம். இந்த வருஷமும் 2 கடாய் வாங்கியிருக்கிறோம். அதுக்காக இப்போ அடையாளம் போட்டோம். அந்த வீடியோ பின்னாடி பார்த்துருப்பீங்க. இப்போ உங்ககிட்ட எத்தனை கிடா இருக்குதுங்கண்ணா?
ஒரு 35 இருக்குது.
35 கிடா இருக்குது இன்னும்.
வித்தாச்சு.
35 வித்தாச்சு.
10 தான் இருக்கிறது. 25 வித்தாச்சு, 10 இருக்குது.
35 கிடால 25 கிடா வித்தாச்சு. இன்னும் பக்ரீத்துக்கு ஒரு மாதம் இருக்குது. பக்ரீத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே 25 கிடா வித்தாச்சு. இன்னும் 10 தான் இருக்குது. யாருக்கு வேணும்னா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அண்ணன்ட்ட கிடா அந்த அளவுக்கு தரமாக இருக்கும். நல்லா பெருசாக பெரிய சைஸாக இருக்கும். லைவ் வெயிட் எவ்வளோ வரும் நான் சுமார் உங்ககிட்ட?
இதுவா 100 கிலோ அப்படி வரும்.
80 கிலோக்கு மேலே 100 கிலோ வரைக்கும் 100 கிலோ வரைக்கும் இருக்குது லைவ் வெயிட்.
100 கிலோ வரைக்கும் வரும்.
அவ்வளோதான் மேக்ஸிமம் இருக்கிறது. இதான் ரேட் ஏதாவது ஸ்டார்டிங்லாம் சொல்ல முடியுமா மக்களுக்கு?
அதே 40,000த்துலேருந்து 80,000 வரைக்கும் இருக்குது.
40,000த்துலேருந்து 80,000 வரைக்கும் இருக்குது. நீங்கள் எப்போ வந்தாலும் சரி நேரில் வாங்க. அண்ணனோட ஃபோன் நம்பர் போடுறேன், லொக்கேஷன் போடுறேன். ஃபோன் பண்ணிட்டு இங்கே எங்கே நின்றுட்டு ஃபோன் பண்ணாலும் அண்ணன் லைவ் லொக்கேஷன் கொடுத்து கூப்பிட்டுக்குவார் உங்களை.
அவ்வளோ.
நீங்கள் எப்போ வந்தாலும் சரி. ஏதாவது என்ன தீனி முறை அதெல்லாம் ஏதாவது சொல்ல முடியுமா?
அதுதான் காலையில் கடலக்கொடி.
காலையில் கள்ளக்குடி போடுறாரு.
10 மணிக்கு.
காலையில் 10 மணி கள்ளக்குடி.
மத்தியானம் வந்து மக்காசோளம் தண்ணி. 10 மணிக்கு மக்காசோளம்.
10 மணிக்கு மக்காச்சோளம்னா அது உடைச்சது மக்காச்சோளம் மட்டுமா இல்லை வேறு ஏதாவது
இல்லை, தூள் தண்ணியில் வச்சு
தண்ணியில் வச்சு கொடுத்துறது அப்படியே. அதுக்கப்புறம்
சாயந்தரம் வந்து தொட்டி வைப்போம்.
என்ன தொட்டினா?
கடல நொய்.
கடல நொய், அந்த நொய் ஐட்டம் வருதுல்ல, அந்த பருப்பு ஐட்டம் அதெல்லாம் உடைச்சதெல்லாம் கீழே கலந்தது எல்லாமே அதெல்லாம் வச்சுருவீங்க.
அதெல்லாம் உடச்சதெல்லாம் கலந்து வைப்போம். 1 கிலோ 1.5 கிலோ வைப்போம்.
புண்ணாக்கு என்ன தெரியுங்க?
புண்ணாக்கெல்லாம் தருவிச்சாக்கா அதை சளி பிடிச்சிக்குது ஒரு ஒரு நேரத்தில். மக்காசோளம் தண்ணினாக்கா ஒன்றும் பாடி கரெக்டாக வரும்,
ஒன்று நல்லா வருது. வேறு அந்த லிவர் டானிக்கு அந்த குடல் புழு நீக்கம்லாம் மேக்ஸிமம் எல்லாம்
அதெல்லாம் ஊற்றுறோம். மாதத்துக்கு ஒரு முறை வந்து
குடல் புழு நீக்கம் பண்ணிடுறீங்க.
அதெல்லாம் பண்ணணும்.
குடல் புழு நீக்கம் மாதம் ஒரு தடவை கொடுத்துட்றாரு. அது பேர் ஏதாவது சொல்ல முடியும்னா என்ன பேர், என்ன நல்லா இருக்குது? என்ன பிராண்டு?
ஹைடெக்கா?
ஹைடெக்கில், ஹைடெக் பிராண்டில் அது கொடுத்துட்ருக்கிறாரு. அதே மாதிரி லிவர் டானிக்கு
லிவர் டானிக்கு பசி அது போல் இது டிவார்மிங் பண்ண பிறகு சரியாக எடுக்கலைன்னாக்கா லிவர் டானிக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொஞ்சம் 3 நாள் ஊற்றினாக்கா சரியாக போயிடும்.
டெய்லி ஒரு நாள்
20 ml 20 ml ஊற்றணும்.
ஒரு ஆட்டுக்கு 20 ml. இப்போ பெரிய சைஸுக்கு 20 ml, சின்னதாக இருந்தால் 10 ml ஊற்றணும்.
அது 10 ml ஊற்றணும்.
இப்போ வாங்கிட்டு வந்து நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் தான் வளர்த்துறது எல்லாமே.
ஆமாம்,
8 மாதம் 10 மாதம் நீங்கள் தான் வளர்த்துறது. எங்கேயும் வாங்கிட்டு வந்ததெல்லாம் இல்லை, நீங்களே அதான் குட்டியாக வாங்கிட்டு வந்தால் நீங்களே வளர்த்துறீங்க.
10 மாதம் தாராளம். வாங்கின்னு வந்து வளர்க்குறோம்.
8 மாதம் பக்கம் ஒரு 10 மாதம் வரைக்கும் நீங்களே 10 மாதம் வளர்க்குறீங்க.
10 மாதம் இருக்கு.
பக்ரீத்துக்காக மட்டும்தான் பண்ணுறது.
ஆமாம், வேறு வியாபாரம்லாம் அதெல்லாம் நம்ம பண்ணுறது இல்லைப்பா.
மீதி இந்த கறி கடை மூலமாக பண்ணுறதில்ல. இப்போ நீங்கள் ஒரு 50 வாங்கிட்டு வரீங்கன்னா 50மே பக்ரீத்துக்கு செட் ஆயிடுதா?
நம்ம 100ல் 2-3 தானே வாங்குறோம்.
சரி, நீங்கள் அங்கே வாங்கும்போதே பெருசாக நல்லதாக பார்த்து வாங்கிக்கிறீங்க.
ஆமாம், நல்லதாக பார்த்து வாங்கிறோம்.
இங்கே வாங்கிட்டு வந்தது எதுவும் கழிக்கிறது இல்லை.
ஆ,
இங்கே வந்துட்டால் அது அப்படியே பக்ரீத்துக்கு அவசரம்.
அவ்வளோதான்.
ஒரே இடத்துல கட்டி போட்டு தான் வளர்த்துறது.
ஆமாம், அதெல்லாம் இல்லை,
எங்கேயும் இவங்க மேய்க்க விடுறது ஒன்றுமே இல்லை. ஒரு இடத்துல கொண்டு வந்து கட்டிட்டீங்கன்னா மேக்ஸிமம் கொஞ்சம் நேரம் இப்படி அப்படின்னு பண்ணுவீங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
டெய்லி ஒரு தடவை பண்ணுவீங்களா?
ம் ம் ம்
எல்லாம் இது பலன் தான், கீழேயே பலன் அடிச்சிருக்கிறது தான்.
ஆமாம் ஆமாம், பரன் மேலே தான் இது ஏதோ காசு.
அவ்வளோ. ஸோ உங்களுடைய 40 வருஷம் அனுபவம்னு சொல்லியிருக்கிறீங்க. ஏற்கனவே போன வருஷமே சொல்லியிருப்பார், நிறையா ஒரு ஐடியா சொல்லியிருப்பார்.
ம்
இப்போ மறுபடியும் அண்ணன் புதுசாக பண்ண வைக்கிறவங்களுக்கு என்ன ஒரு ஐடியா நீங்கள் ஒரு இப்போ இந்த வருஷத்தில் நிறையா பேர் பண்ண வச்சுட்டு இருக்கிறாங்க, நிறையா பேர் நம்மளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இது எப்படி பண்ணும் அது எப்படி பண்ணுன்னு கேட்குறாங்க.
ஆ,
உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது புதுசாக வைக்கணும்னு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இந்த மாதிரி பெருசாக வளர்க்குறதுக்கு அளவுக்கு
புதுசாக ஒன்றும் மாமூலாக நாங்கள் வளர்க்குறது இவ்வளோ தான்.
இல்லை, அந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாமே ஒரு 35 கிலோ 40 கிலோக்கு மேலே வளர்த்துறது இல்லை.
இதுவெல்லாம் 60-70 கிலோ வரும்.
அதான் இது எப்படி வருதுன்னு நிறையா பேர் கேட்குறாங்க.
இது ஒன்றும் இல்லை, தீனி அந்த மாதிரி வச்சாக்கா வெயிட்டான தீனி அந்த மாதிரி வருது.
ம். இங்கே இந்த சைலஸ் எல்லாம் கொடுக்குறது இல்லையா?
எது
சைலஸ்ன்னு ஒரு தீனி அந்த பக்கம்லாம் கொடுக்குறாங்க.
அதெல்லாம் இல்லைங்க.
சைலஸ் கொடுக்குறது இல்லைங்க.
ம்
ஓ, இங்கே மல்பெரி கொடுக்குறீங்க, மல்பெரி கொடுக்குறீங்க, மல்பெரியால் மல்பெரி அடித்து கொடுத்துறீங்க.
ம் ஆ ஆ
அது வேறு என்ன நீங்கள் ஸ்பெஷலாக பண்ணுறீங்க?
ம் ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை, இது நார்மல் தான், மாமூலாகவே.
எல்லாம் மாமூல் தான். இல்லை, இது 80 கிலோ வரது அளவுக்கு ஏதாவது வேறு ஏதாவது ஐடியா தான் இருக்குங்களா? ஒன்றும் இல்லை.
இல்லை.
சரிண்ணா, யாருக்கு தேவையோ அண்ணனை தொடர்பு கொள்ளுங்க, வாங்கிக்கோங்க.
ம் சரி. வந்து வாங்கின்னு போ சார், அவ்வளோதான்.
இன்னும் 10 தான் இருக்குது. ஓகே, நன்றி.
ம் சரிப்பா, ரொம்ப.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஆர்ஆர்பி ஃபார்மில் அண்ணன் பாபு அண்ணங்கிட்ட ஒரு 4 ஆடு வாங்கிட்டோம். அங்கே டோக்கன் போட்டோம், அங்கேயும் ரெட் கலர் பெயிண்ட்டு அடையாளம் போட்டு வந்துட்டோம். அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு 4 ஆடு வாங்கணும். அதனால் இப்போ அடுத்ததாக நம்ம லாஸ்ட் இயர் வாங்கினது மாதிரியே யுவராஜ் நாயுடு அண்ணன்ட்ட ஃபார்ம் வந்திருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நைட்டு 1 மணி ஆயிடுச்சு. நம்ம ஒரு வேலையாக போயிருந்தோம். அந்த ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு அங்கே வந்து நைட்டு பார்த்திங்கன்னா 1 மணி ஆயிடுச்சு. ஆனால் நம்மளுக்கோசரம் நம்ம சேலத்துலேருந்து வரோங்கிறனால அந்த நைட் டைம்லேயும் நம்மளுக்காக எந்திரிச்சு வந்து எல்லா ஆடையும் கழட்டி ஒரு ஒரு ஆடாக நல்லா காட்டினார்.
இது எவ்வளோ பெருசு இருக்குது, அது எவ்வளோ பெருசு இருக்குது, இது இந்த விலை அந்த விலை, நல்லா பொறுமையாக எது வேணுமோ பார்த்து நல்லா திறமாக செலக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா ஆடும் நம்ம உள்ள பட்டியல் இருக்கும்போது சரியாக பார்க்க முடியாது. ஏன்னா ஒன்று பெருசு ஒன்று சின்னதாக இருக்கிறது அந்தளவு கூட்டமாக இருக்கும்போது தெரியாது. அது கொஞ்சம் தனியாக கொண்டு வந்து தனியாக கட்டி பார்த்து தனியாக ஒரு ரவுண்டு நான் எடுக்கும்போது நல்லா நடக்குதா, நல்லா ஓடுதா, காலு கையெல்லாம் நல்லா இருக்குதா அதுவும் பார்த்துக்கலாம். கொம்பு உடஞ்சது இல்லாதது எல்லாம் அது என்னென்ன நம்ம சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டதாக இருக்குதான்னு எல்லாமே நம்ம நோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா அப்படி போனதே நம்ம நைட் டைமில் போய் அப்புறம் எதுவும் சரியில்லாமல் பார்த்தா சரியில்லாமல் போயிடும். அல்ஹம்துலில்லாஹ் இன்ன வரைக்கும் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவும் வந்ததில்லை அண்ணன்ட்ட. அவரே தரமாக தான் வச்சுருப்பார். இருந்தாலும் நம்ம பார்க்க வேண்டிய கடமை நம்மளுது, நாமும் கரெக்டாக பார்த்து தான் வாங்கணும். இது பார்த்திங்கன்னா அந்த பியூர் ஒயிட்டு அங்கே பாபரன்ட்ட பியூர் ஒயிட்டு செட் ஆகலை நம்மளுக்கு ரேட்டு. அவர்கிட்ட ஒரு 2 தான் இருந்துச்சு, கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் பெருசாக வேணுங்கிறனால இவர்கிட்ட வந்தது. இது பார்த்திங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் நல்லா பெருசாக இருந்துச்சு. ஆனால் ஒரு ரேட்டு சொன்னார், கொஞ்சம் ஹை ரேட்டு தான். யுவராஜ் அண்ணன் ஃபார்முக்கு யார் யார் போயிருக்கீங்களோ அவங்களுக்கு தெரியும். ஹெவி வெயிட்டில் தான் ஆடு வச்சுருப்பார். அதே மாதிரி ஹெவி ரேட்டாக தான் ரேட்டும் சொல்லுவார். நம்மளுக்கு என்ன ரேட்டு தேவையோ அந்த ரேட்டு கேட்டு வாங்கலாம், அனுசரித்து கொடுப்பாரு. சொல்கிற ரேட்டே அவரும் கொடுக்க போகிறதில்ல, சொல்கிற ரேட்டே நாமளும் வாங்க போகிறதில்ல. எப்படியும் அனுசரித்து தான் கேட்டு வாங்குகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பியூர் ஒயிட் இங்கே செலக்ட் பண்ணிட்டோம். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாஷா அல்லாஹ் நல்லா சூப்பராக இருக்குது. இது ஒரு பியூர் ஒயிட்டு ஒரு முதல்ல ஒன்று செலக்ட் பண்ணோம். அந்த பணியில் ரெட் கலர் பெயிண்ட் அடையாளம் போட்டோம். இந்த பணியில் க்ரீன் கலர் பெயிண்ட் அண்ணன் வச்சுருந்தார். சரி கொடுங்க அடையாளம் போட்டுக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி காதுக்கு பின்னாடி, ஏன்னா ஆடு உட்காந்து எந்திரிக்கும் போதோ இல்லை உரசும் போதோ கலர் போயிடக்கூடாது, அடையாளம் கலைஞ்சிடக்கூடாதுங்கிறனால காதுக்கு பின்னாடி வச்சுட்டோம். அது கொம்புலையும் பார்த்தோன்னே தெரிகிற மாதிரி நம்ம ஆடுன்னு தெரிகிற மாதிரி அடையாளத்துக்கோசரம் நல்லா கொம்புலையும் சும்மா லைட்டாக ஒரு கீறல் போட்டோம் பெயிண்ட்லேயே. இந்த பக்கம் எப்போ ஆடு வாங்கினாலும் சரி, யார் வாங்கினாலும் சரி, மேக்ஸிமம் ஃபுல் அமௌண்ட் கொடுக்கணும்னு இல்லை. வாங்கும்போது நீங்கள் செலக்ட் பண்ணும்போது டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி ஒரு 10,000மோ 5,000மோ உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குதோ அந்த மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆடு எடுக்க ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு தான் போவோம். அந்த டைமில் ஃபுல் பேமெண்ட் கொடுத்துட்டு வந்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு அடிக்கரிஞ்சி ஒன்று, கருப்பும் வெள்ளையும் சேர்ந்த இந்த மயிலம்பாடி மாதிரி இங்கே அது ஒரு ஜுடுப்புலி, அது ஒரு ரகம். மேக்ஸிமம் ஜுடுப்புலி அதிகமாக தான் இருக்கும். இதில் ஒன்று வாங்கியிருக்கிறோம். மொத்தம் அண்ணன்ட்ட ஒரு 3 ஆடு வாங்கினோம். 2 பியூர் ஒயிட்டு, ஒன்று அடிக்கரிஞ்சி மாதிரி ஒன்று வாங்கியிருக்கிறோம். பாபு அண்ணன்ட்ட 4, இப்போது இங்கே ஒரு 3, இன்னொரு ஆடு ஒன்று பேசிகிட்டு இருக்கிறோம். அதுவும் செட் ஆச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 ஆடு வாங்கின மாதிரி கணக்காயிரும். ஒரு பக்ரீத்துக்கு ஒரு வாரமோ 10 நாளாக இருக்கும்போது ஒரு வண்டி பேசிட்டு போனோம்னா எல்லாமே எல்லா ஆடும் பத்திரமா எடுத்துகிட்டு வந்துடணும் இன்ஷால்லா. இது பார்த்திங்கன்னா எல்லாமே ஏற்கனவே நாயுடு சார்ட்ட எல்லாம் வாங்கின ஆடுங்க, எல்லாம் மார்க் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அவங்கவுங்க அடையாளம் பாருங்கள் எப்படி போட்டிருக்கிறாங்கன்னு, அவங்களோட இனிஷியலு, அவங்களுடைய பேர், அவங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன அடையாளம் போடணுமோ அதெல்லாம் அடையாளம் போட்டு வச்சுருக்கிறாங்க. நம்ம லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா நாயுடு சார்கிட்ட போகும்போது இந்த மாமரத்தில் சூப்பராக மாங்காய் இருந்துச்சு. அதே மாதிரி பிச்சு அங்கேயே சாப்பிட்டோம்.
இப்போது இலை எத்தனை இருக்குதோ அல்ஹம்துலில்லாஹ் அந்த அளவுக்கு மாங்காய் சீசன் இப்போது. அதனால் சூப்பராக இருந்துச்சு. அதுவும் சாப்பிட்றதுக்கு புளிப்பே இல்லைங்க. அப்படியே நைட்டு 2 மணிக்கு அப்படியே மாங்காய் கடிச்சு சூப்பராக சாப்பிட்டோம். மிளகாத்தூள் உப்பு எதுவுமே இல்லாமலே அந்த அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி வீட்டுக்கும் ஒரு 5-6 மாங்காய் பிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா தான் நம்ம காசு போட்டு மாங்காய் வாங்கி சாப்பிட்டாலும் அந்த காசு கொடுக்காம ஒரு 4 மாங்காய் பிச்சுட்டு வந்து சாப்பிட்ற சுவையே தனி தான். அது யாரும் மறக்க மாட்டீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அல்ஹம்துலில்லாஹ் அங்கேயும் ஆடு வாங்கியாச்சு, இங்கேயும் ஆடு வாங்கியாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு ஆடு எடுக்க போகும்போது ஒரு வீடியோ பார்க்கலாம். இன்னும் எங்கே இந்த ஆம்பூரில் வேறு எங்கேயோ பண்ணையில் போய் ஆடு பார்த்தோன்னு இன்னொரு பண்ணைக்கு போயிருந்தோம். அந்த பண்ணை வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் வரும் இன்ஷால்லா, அதையும் பாருங்கள்.